எறும்பு முறிவு இருந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள தேய்மானம் வரை நான் மாத்திடுவேன். தேய்மானம் இருக்குல்ல, தேய்மானம்னு சொல்லி ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி வருஷம் மொத்தம் இங்கனே நடக்காங்க. அது ஒண்ணும் இல்ல, நாற்பத்தொன்னு நாள் தான் எடுத்து அறுப்பலாம். அறுத்து தரேன், அறுத்து ரெண்டா பொழந்து தரேன்.
சரி.
அப்போ உங்களுக்கு நல்லா எடுக்க முடியும். இந்த எலும்பு முறிவு வாயிட்டு வர்றவங்களை, முடிஞ்சு வர்றவங்களை அதை நான் வந்து கட்டி அதில் சரி பண்ணிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்து, இது மாத்திரம் இல்லை, இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துல இருபத்தஞ்சு கிலோ தான் காய்ச்ச முடியும்.
சரி, இருபத்தி அஞ்சு கிலோ தான் இதுல காய்ச்ச முடியுமா?
காய்ச்ச முடியும். தீ எரிக்கிறதுக்கு ஒரு ப- பக்குவம் இருக்கு. காடாக்கினி, கமலாக்கினி, சாந்தாக்கினி. அல்லாத சும்மா கொண்டு வந்து இந்த ரோட்ல எல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு அப்படி இப்படி இதை அதை அது வச்சிருக்கேன் இதை வச்சிருக்கேன் ஆனா சச்சி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அப்படி காய்ச்சி வாங்கி அதுதான் மருந்துக்கு வாங்கி. அதெல்லாம் இல்ல. நம்ம மருந்து செய்யும் பொழுதுக்கு ஒற்றை குஞ்சுங்களும் இதுக்குள்ள வர முடியாது. எல்லாமே காப்பு கட்டிட்டேன். அதாவது இந்த துணி கட்டியிருக்கேன் பாருங்க, இதுக்கு ஒரு காப்பு. மந்திர கட்டு போட்டுறதுன்னா இந்த மந்திரவாதிகள் இந்த மாதிரி ஒரிஜினல் எடுக்கிறது நான் மாத்திரம். அதுக்காகத்தான் இந்தியா கவர்மெண்ட் நேஷனல் அவார்டு. இப்ப மந்திரி எல்லாம் என்கிட்ட வந்திருக்காங்க. மந்திரிக்கு சாப்பாடு கொடுத்தாலும் கூட அவங்க இப்ப சாப்பிடணும்னா அவன் வேற ஒரு தெரியும், அவன் வந்து நக்கு நக்கு நக்கிட்டு போய் கொடுப்பேன். ஜனங்களுக்கு உண்மையான சேவனை சேவனம் செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்கு தான் அந்த
ஆ.
அவார்டு கொடுத்தாங்க.
அவார்டு தந்தாங்க.
விஐபிஸாவே இருந்தாலும் உங்ககிட்ட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வந்து பார்க்க.
ஆமா, நான் எனக்கு கிடைக்காது இல்ல, அப்பாயின்மெண்ட் கிடைக்காது இல்ல. நான் ச- எனக்கு நேரத்துல தானே செய்ய முடியும். முத முத பேட்டி எடுத்தீங்கல்ல, அது லோகத்தான். இப்ப என்ன ம- நீதிபதியிட மயன் அவங்க மாமனார் தான் அந்த ரெண்டாவது பேசினவங்க.
செல்வராஜ் மூப்பனார் வைத்தியர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். இந்த உங்க பாடியில என்னென்ன இஷ்யூ இருக்குன்னு அவங்க அவங்க சிங்கிள் டச்லேயே சொல்ல முடியும்.
Now I am sixty-eight. The secret of my energy is Selvaraj Moopanar.
எலும்பு முறிவு, இந்த எலும்பு தேய்மானம் இதுக்கு சரி.
ஆமா.
இந்த வாதம், முடக்குவாதம் அந்த மாதிரி.
முடக்குவாதம் எல்லாமே இதுல தீரும்.
மருந்துகளுக்கு.
இந்த இந்த அஹ், இது வந்து நாங்க வந்து இப்ப நான் வந்து இந்த கால் ஒடுவு, கை ஒடுவு இந்த மாதிரி மூட்டு பிரச்சனையில வருதுல்ல, இந்த இதுல வர்ற எல்லாத்தையுமே அதை நான் வேணா அறுத்து தர்றேன். அதை அங்க போய் பூச்சி கத்தி எடுத்து அறுப்பலாம்.
ம்.
அறுத்து தரேன், அறுத்து ரெண்டா பொழந்து தரேன்.
சரி. ம்.
அப்போ உங்களுக்கு நல்லா எடுக்க முடியும். இந்தா, இது வச்சுக்கோ.
ம்.
இது வந்து நாங்க இப்ப இங்க மருந்து செய்யறோம்ல, இந்த மாதிரி எங்க கிட்ட வர்ற ரோகிகளுக்கு அந்த இப்ப என்ன இது வந்து மெயினா செய்யறதுன்னா அஹ், எவ்வளவு வேகமா ஊற வைக்கும் இந்த எலும்பெல்லாம்.
ம். ஓ,
எலும்பை ஊற வைக்கிறதுக்கு ரொம்ப மெயினான மருந்து இது.
சரி சரி.
உங்களுக்கு புரியுதா? அப்ப நாங்க இந்த எலும்பு முறிவு வாயிட்டு வர்றவங்களை, ஒ- ஒடிஞ்சு வர்றவங்களை அதை நான் வந்து கட்டி அதில் சரி பண்ணிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்து, இது மாத்திரம் இல்லை, ரொம்ப மருந்துகளை சேரும் சேர்த்துட்டு ஆஹ் ஏ- இந்த மாதிரி மருந்து செய்யும். இந்த மாதிரி பாத்திரத்துல மருந்து செய்யும். இந்த மாதிரி நாங்க வந்து இதுல இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துல இருபத்தஞ்சு கிலோ தான் காய்ச்ச முடியும்.
ஓ சரி, இருபத்தி அஞ்சு கிலோ தான் இதுல காய்ச்ச முடியுமா?
காய்ச்ச முடியும். உங்களுக்கு எப்படி பாத்திரம் பெருசா இருக்குன்னா இது என்ன ஆகுன்னா, நாங்க போடுற மருந்து காரணம் கொண்டு இது என்ன பொங்கும்.
பாத்திரம் பெருசா இருக்கு அப்புறம். ஆ. ஓ சரி சரி சரி, அதுக்கான ஸ்பேஸ் இருக்கணும் அதுல.
அதுக்காக பேச இருக்கணும்.
ஆ,
ஆஹ் இல்லைன்னா இது கொஞ்சம் இதாகி போச்சுன்னா பொங்கி எல்லாமே கீழே வந்துடும்.
வெளிய வந்துரும். ம்.
சூடு நம்மளை எரிக்கிற ம- தீ கொஞ்சம் கூடி போச்சுன்னா பொங்கி வே- மேல விழுந்து எல்லாமே வெளியில வந்துடும். முறை முறை முறையா வந்து வெளியில வந்து தள்ளிடும். த- அப்புறம் நம்ம எல்லாம் கீழே விழுந்துடும். நமக்கு மருந்து கிடைக்காது.
சரி சரி.
அதனாலதான் ஏழு நாள் ஆகுது.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது இது தீ எரிக்கிறதுக்கு ஒரு ப பக்குவம் இருக்குது.
ஓகே.
காடாக்கினி, கமலாக்கினி, சாந்தாக்கினி. காடாக்கினின்னா நல்ல முதல்ல நல்ல மலமலா எரிக்கலாம், நாலு வாக்கத்துல போகும். உங்களுக்கு புரியுதா? அது அப்புறம் கொஞ்சம் இது பா பாகம் ஆகி வரப்போ அப்புறம் இந்த இது வெளியில வந்துடும். நிறைய தீ வந்துருச்சுன்னா வெளியில வந்துடும். அப்ப என்ன செய்வோம்? கமலாக்கினி. கமலாக்கினின்னா சொன்னா என்ன, எப்படி இந்த இப்படி இருக்கும் லைட்டா.
லைட்டா எரியறதுக்கு.
இல்ல லைட்டானா எப்படி கமலம், கமலம்னா தாமரை பூ மாதிரி அப்படியே இப்படி வந்துட்டு இப்படி வரணும், கூம்பு மாதிரி வரணும்.
பூ தானே? ஆ. சரி, சரி. ஆ.
அப்படி இருந்தா தான் இந்த இதுக்கு கரெக்டா இருக்கும் தீ அடிக்கல. அது இங்கிட்ட வளரக்கூடாது.
ஓ!
புரியுது? அதான் காலம் கமலாக்கினி. சாந்தாக்கினி கனல், கனல் கனல்.
வெறும் தணல்ல வைக்கிறதா சரி.
புரியுதா? அதுக்கு தான் அந்த அர்த்தம். அதெல்லாம் செஞ்சுதான் நம்ம வந்து இதுல வந்து
மருந்து செய்யறத தாண்டி அதுக்கு தீ எரிக்கிறதுக்கும் இவ்வளோ பக்குவம் தேவைப்படுது.
ஆமா. அப்ப இல்லைன்னா அது நம்ம செய்ய வேண்டியது இல்லை. இதெல்லாம் யாரு சொன்ன அந்த அங்க போய் அதை வாங்கிட்டு போய் அங்க காய்ச்சலாம்னு வாங்கி அப்படிலாம் காய்ச்ச முடியாது.
ஆமா. ஆ.
உங்களுக்கு புரியும்? மருந்தா எடுத்தான்னா மருந்தா தான் எடுக்க முடியும். அல்லாத சும்மா கொண்டு இந்த ரோட்ல எல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு அப்படி இப்படி அதை அது வச்சிருக்கேன் இதை வச்சிருக்கேன் ஆனா வச்சு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அப்படி காய்ச்சி வாங்கி அதுதான் மருந்துக்கு வாங்கி அதெல்லாம் இல்லை. நம்ம செய்யணும்னா ஆனா நம்ம மருந்து செய்யும் பொழுதுக்கு ஒற்றை குஞ்சுங்களும் இதுக்குள்ள வர முடியாது.
ஆ.
எல்லாமே காப்பு கட்டிடுவேன். அதாவது இந்த துணி கட்டியிருக்கேன் பாருங்க, இதுக்கு ஒரு காப்பு.
சரி, சரி, சரி. ஓ!
இந்த இதே மாதிரி எல்லா இடத்துலையும் மறைச்சிருவேன்.
இந்த இந்த மாதிரி வச்சு. சரி, சரி.
புரியுதா?
ம்.
இதுக்குள்ள யாருமே வரக்கூடாது.
காப்புங்கிறது தடுப்பு.
நான் கயிறை போட்டு கட்டிடுவேன். அதுக்குன்னு கயிறு இங்க போட்டிருக்கேன்.
ஆ.
இதுக்குள்ள கிடந்த கயிறை நீங்க பாத்துருக்கீங்களா?
இல்ல.
இதுக்குள்ள கயிறு, அந்த கயிறை போட்டு நாங்க நாலு சுத்தம் கட்டிடுவோம் வடத்தை போட்டு.
ம்.
ஆ.
இதுக்கெல்லாம் உள்ள யாரும் வரக்கூடாது.
வரக்கூடாது.
யாரு வந்தாலும் வெளியில நின்னா அங்க நின்று கேட்கணும், என்ன பண்றீங்க?
ஓ!
நான் இப்ப வேலை இல்லை நான் போயிருக்கேன் அப்படின்ட்டு.
ம்.
நாங்க இங்க இருக்கையில அப்ப எங்க எங்க இதில் காட்டில வேற யாரையும் விட மாட்டோம்.
ம்.
அப்படி இருந்தா மாத்திரம் பலிக்கும். மருந்து செஞ்சா பலிக்கும். இல்லைன்னா அது ராத்திரில தான் காய்ச்ச முடியும், பகலெல்லாம் காய்ச்ச முடியாது.
ஓ.
ராத்திரி மட்டும் தான் அது அப்ப அந்த ஏழு நாளும் வெறும் ராத்திரியில மட்டும் தான்.
ராத்திரி மாத்திரம் காய்ச்ச முடியும். மூணு நாளையே தான், ஒரு நாளைக்கு மூணு நாளையே தான் காய்ச்ச முடியும்.
ம். நாழிகனா?
மூணு நாளைன்னா ஒன்றரை மணி நேரம் ஒரு ஒரு நாளையே.
ஆ.
உங்களுக்கு புரியுதா? மூணு நாளையே நாங்கள் பாரு நாலரை மணி நேரம் தான் இது ஒரு நாளைக்கு செய்ய முடியும்.
ஒரு நாளைக்கு அப்ப இந்த காய்ச்சற நேரம் வந்து நாலரை மணி நேரம் தான் எடுக்கும்.
நாலரை மணி நேரம் தான் காய்ச்ச முடியாது, அர்த்தராத்திரி வரும்.
ஆ.
ஏன் காரணம்னாச்சா நம்ம பகலில காய்ச்சினா காக்கா வரைக்கும்
ஆ.
மேலே பறவை எல்லாம் பறக்கும், இதுக்கு இதாகும்.
ஓ!
ஓ. இதுல
உங்களுக்கு புரியுதா? மேலே பறவையே பறக்கக்கூடாது, பூரா பெருத்தன கட்டா இருக்கணும்.
ம்.
அதுக்கு தான் இதெல்லாம் இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் காய்ச்சறது.
சரி.
இதுல இவ்வளவு சூட்சமா இருக்கா? அந்த பறவைகள் பறந்தா வந்து எதுவும்.
ஆ.
ஆஹ் பறவைகள் பறந்தா சில பறவைகளுக்கு வந்து நம்ம இந்த சக்தியை அதை எடுத்துட்டு போயிடும்.
ஓ!
ஓஹோ.
இதுக்கே வரும்.
இதுல அந்த பறவைகள் பறக்கிறதுல இதோட தன்மையெல்லாம் குறையுன்ற மாரி எல்லாம் இருக்கோ?
அவங்களுக்கு தெரியுது என்ன செய்யறான்றது.
ஓ!
நம்ம இதெல்லாம் அவங்க இழுத்துட்டு போயிடுவாங்க. பறவை எல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த பறவை எல்லாம் இருக்குது. அப்ப நம்ம ஒரு கும்பாபிஷேகம் வச்சா உடனே கழுகங்க வந்து வர்றாரு.
சரி, சரி. ஆமா, ஆமா. ஆமா. Correct, correct.
என்னது வச்சிருக்காரு? சும்மாவா அர்த்தம் இருக்குல்ல.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா?
புரியுது, புரியுது.
அந்த மாதிரி பறவைகள்லாம் இந்த நம்ம செய்யற முறையை செய்யற முறை ரீதியில செஞ்சாலே அங்க வந்துருவாங்க பூரா.
சரி, அப்படி சப்போஸ் பறந்துருச்சுன்னா?
பறக்க முடியாது, ராத்திரில வராது அது.
அதனாலதான் நீங்க ராத்திரில
அதனாலதான் நாங்க மூணு மணி இந்த மாதிரி மூணு நாளைக்கு போடுறோம்.
சரி, சரி, சரி.
பறக்கக்கூடிய நேரம் எல்லாம் முற்றுவோம்.
ம்.
இப்ப மூணு நாளையே வருது ஒரு நாளைக்கு.
இல்ல, இது பறவைகளுக்கு மட்டும் தான் கணக்கு இருக்கா? இல்ல வேற ஜந்துக்களுக்கெல்லாம்?
வேற ஜந்துக்களெல்லாம் வரும், நம்ம விரட்டிடணும்.
விரட்டிரணும்.
வேற வனவிலங்குகள் இந்த மாதிரிலாம் வரும்.
எல்லாம் வரும்,
இல்ல அது வந்ததுனாலும் இதோட தன்மையெல்லாம் குறையறதுக்கு, பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எல்லாம் அவங்க. அதாவது நம்ம இங்க செய்யும் பொழுது அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆ.
அவங்க இந்த மருந்துக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த மருந்து வேணும்ல,
ஓ! அதனால வரத்தான் செய்வாங்க.
அவங்கெல்லாம் வரத்தையும் செய்வாங்க.
ஆ.
நம்ம தான் பாதுகாப்பா இருக்கணும்.
ம்.
அவங்களெல்லாம் தட்டி மாத்தி நம்ம வந்து பாதுகாப்பா இருந்து அதை செய்யணும். இந்த மருந்துக்கு வந்து சில மந்திரவாதி எல்லாம் இது வாங்க, இந்த மருந்துக்குள்ள இதெல்லாம் வலிக்கிறது அந்த மாதிரி அந்த காலத்துல இருந்து. இந்த காலத்துல அவ்வளவு பெரிய மந்திரவாதி இருக்காங்கன்னு தெரியல, இருந்தாலும் அந்த காலத்துல உள்ள மந்திரவாதி எல்லாம் மந்திரவாதியை விட இதை வந்து எடுத்துருவாங்க, சக்தி கொடுத்து அவங்க எடுத்துருவாங்க.
இதோட தன்மைய வந்து அவங்களே எடுத்துரும். அதாவது நீங்க இத வந்து ரெடி பண்றீங்கன்னு தெரிஞ்சுட்டா எடுத்துருவாங்க.
தெரிஞ்சுட்டோம் நம்ம இப்ப வந்து ரெடி பண்றவங்க தெரிஞ்சுட்டா அவரையும் அங்க இருந்துகிட்டே பண்ணிட்டு அந்த காலத்துல அப்படியெல்லாம் ஆளுகள் இருந்திருக்காங்க.
ஆ.
அந்த காலத்துல அப்படியெல்லாம் இது நம்ம நம்ம செய்யற இதை பல பல ரீதியில எடுப்பாங்க. அப்ப நம்ம நல்லது செய்யும் பொழுது எல்லாரும் ஆகர்ஷிப்பாங்க.
ம்.
ஆனா சாரி இந்த அவங்களுக்கு தெரியாதுல்ல, இது
ம்.
அவங்களுக்கு இது செய்ய தெரியாது.
ம்
ஓ! சரி, சரி.
அப்ப செய்யறது இந்த இது இது இவ்வளவு விசேஷமாய மூலிகை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நம்ம மனுஷனை காட்டிலும் விலங்குகளுக்கு தான் முதல்ல தெரியும்.
ம்
ஓ!
இந்த மனம் நேர போயிடும். இந்த மனம் அடிச்சா போதும் அவங்களுக்கு.
ஓ!
உங்களுக்கு புரியுதா? மனுஷனை காட்டிலும் விலங்குகளுக்கு தான் முத புரியும்.
ம்.
எல்லாரும் வருவாங்க. அப்ப அவங்க வரவிடாம நம்ம தான் காத்துக்கிறோம்.
சரி, சரி.
அதுக்கு அதுக்கு தான் இந்த கட்டு போட்டிருக்கீங்க.
ஆமா, அதுக்கு தான் இந்த கட்டு போட்டு வெந்தன கட்டு போட்டு வெந்தன கட்டு போட்டுறதுன்னா இந்த மந்திரவாதிகள்
ம்
ஆ, ஆ, ஆ.
சூசியப்பக்காரன் யாரும் ஒண்ணு இல்லை, அதெல்லாம் வெந்தன கட்டு போட்டு அப்புறம் ஆறு இங்க உள்ள வர செஞ்சுட்டா அப்புறம் தான் செய்ய முடியும் இந்த மருந்து.
ம். ம். சரி, சரி. இதுல இவ்ளோ வேலைகள் இருக்கு.
<laughs> சாதாரணப்பட்ட காரியம்
இல்ல நாம நெனைக்கிறது மருந்து காய்ச்சறாங்க அப்படின்னா, ஏதோ நாலு, அஞ்சு மூலிகைகள் எடுத்து போட்டு காய்ச்சறாங்க, குடுத்துடுறாங்கன்ற மாரி தான் நம்மளுக்கு தெரியும்.
அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ம்.
பாரம் அதை வந்து இது கணக்கு, இது என்ன காரணம், இது எப்படிங்கிறது அவங்க எடுக்கிற மருந்து தான் நாங்க எடுப்போம்.
ஆ.
ஆனா இந்த பவர் இந்த பவர் ஒருத்தர் தான் கிடைக்காது.
ஆ.
உங்களுக்கு புரியுதா? எல்லாவனும் ஜெயிப்பான். ஏன் உங்க மருந்துக்கு உங்க மருந்து எப்படி அவங்க பாக்கி உள்ளவங்க எல்லாம் செய்யற மருந்து மருந்துகளை மூலிகளை வச்சுதான் நாங்க செய்வோம்.
ம்.
புரியுதா?
ம்.
ம் நேற்று நாங்களே பார்த்தோம், நிறைய விஐபி ஆட்கள் தான் வந்தாங்க.
ஆ ஆமா ஆமா
அதாவது நாங்கள் சொல்லலாமான்னு தெரியல,
பரவாயில்ல.
கலெக்டர், டிரைவர்.
ஆமா, அவங்க வந்து ஏன்னா நாங்க இங்க வந்து நான் வந்து எனக்கு இங்க வந்து ஃபேமஸ் எல்லாம் இந்த நம்ம வந்து கவர்மெண்ட் ஆயிட்டு எல்லாருக்கும் தெரியும். கவர்மெண்ட்டில் நாங்க இந்த மாதிரி ஒரிஜினல் எடுக்கிறது நான் மாத்திரந்தேன்.
ஓ! சரி, சரி.
அதுக்காகத்தான் இந்தியா கவர்மெண்ட்டே நேஷனல் அவார்டு கொடுத்துருக்கு.
ம்.
இந்த டெஸ்ட் பண்றப்ப இந்த மருந்துகளை
ஆமாம், மோடி ஐயா கையில் அவார்டு வாங்கியிருக்கீங்க, அந்த போட்டோ
அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்தேன்.
போட்டோலாம் அங்க இருக்கு.
இது நாங்கள் வந்து சாதாரண செஞ்சு நாங்கள் கொண்டு மருந்து எல்லாம் விற்போம். நமக்கு இவங்க வந்து டெஸ்ட் எடுக்க போகிறாங்கன்னு தெரியாது.
சரி.
இந்த இந்த அது சாதாரண இந்த இந்திய கவர்மெண்ட்ல நம்ம வந்து செக் பண்ணுவாங்கல்ல, இந்த ட்ரக் கண்ட்ரோல்னு சொல்லி ஆள் இருக்காங்க.
ம். சரி.
அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம இப்போ நம்ம ஒன்று கொடுக்குறோம்னா அவங்க நம்மளே தெரியாது, அவங்க ஒரு வியாதிக்காரவங்க வர்ற மாதிரி வருவாங்க.
ஓ! சரி, சரி. ஆ.
அவங்க நம்மகிட்ட சொல்லிட்டெல்லாம் வரமாட்டாங்க,
உங்ககிட்ட மருந்து வாங்கி அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மாரி வந்திருக்காங்க
சொல்.
வருவாங்க.
உங்ககிட்ட.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி வருவாங்க. அப்போ நம்மகிட்ட மருந்து வாங்கிட்டு போவாங்க.
ம்.
நம்ம மருந்து கொடுப்போம். மருந்துன்னா அது அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்கு உள்ள மருந்து கொடுப்போம். நான் வெளியில ரொம்ப மருந்து கொடுக்க மாட்டேன், ஆனால் கொஞ்சம் தான் கொடுப்போம். இந்த மருந்தை கொண்டு போய் அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
டெஸ்ட் பண்ணதுல இந்தியாவிலே நான் தான் இந்த லேப் டெஸ்ட்டில் மெயின். அதனால் ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரிஜினல் மருந்து வச்சிருக்கேன்.
ஓ! சரி, சரி, சரி.
Great great very great.
சூப்பர்ல. ஆ.
உங்களுக்கு புரியுதா? அந்த டெஸ்ட்டை வச்சுட்டு தான் அப்புறம் அந்த இந்த இந்த இவங்க இருக்காங்கல்ல, அந்த பிஸ்னஸ்ஸு இது இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்
ம்.
ம்.
மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள்.
நிறுவனங்கள்,
ம்.
ம்.
அதில் ரெஜிஸ்ட் ஆகி அப்புறம் அதுதான் மேலே போய் அவங்க வந்து இது பண்ணி நமக்கே தெரியாது அந்த கவர்
அதுதான் நீங்க சொல்றத பார்த்தா, உங்களுக்கு வந்து அவ்ளோ பெரிய இடத்துக்கு இந்த மருந்து போன்றது உங்களுக்கே தெரியாம இருந்திருக்கும் போல.
நமக்கு தெரியாதுல்ல.
ஆ.
நம்மெல்லாம் அவங்க வந்து இந்த பெரிய பெரிய ஆளுங்க வர்றாங்கல்ல, நம்மகிட்ட வைத்தியம் பார்க்குறாங்க, பெரிய பெரிய ஆளுங்க தான் வர்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அப்போ நம்ம கொடுக்குறத நான் இந்த மாதிரி பாக்கி உள்ளவங்க கிட்ட எல்லாம் போக மாட்டாங்கல்ல. ஏன் காரணம்னா என்னத்தையாவது கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன என்னமாவது ஆகி போயிடும்ல. ஒன்றாவது சாப்பாடு வேற அவங்களுக்கு செக் பண்ணி தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
உங்களுக்கு புரியுதா? பெரிய பெரிய ஆளுங்க வந்து பின்ன சாப்பிட்றதுக்கு செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்போ மந்திரியெல்லாம் என்கிட்ட வந்திருக்காங்க, மந்திரிக்கு சாப்பாடு கொடுத்தாலும் கூட அவங்க இப்போ சாப்பிடணும்னா அவன் வேற ஒரு தேவைக்கு அவன் வந்து நக்கு நக்கிட்டு போய் கொடுப்பேன்.
<laughs>
உங்களுக்கு புரியுதா? அது நான் நான் அனுபவிச்சேன்.
<laughs>
அதனால செக் பண்ணுவாங்க. செக் பண்ண போலத்துக்கு இது இந்த மாதிரி உள்ள மருந்து யாருமே செய்யலை.
ஓ! சரி, சரி, சரி.
அப்ப அதுல எல்லா இதுவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிசினஸ் யாருமே செய்துட்டு இல்லை அப்படிங்கிறது மெயின் ஃபர்ஸ்ட்.
சரி.
நீங்க தான் வந்து ஜனங்களுக்கு உண்மையான சேவனை சேவனம் செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்கு தான் அந்த
ஆ.
அவார்டு கொடுத்தாங்க. நல்ல நல்ல
அவார்டு தந்திருக்காங்க கவர்மெண்ட்.
ஓகே, ஓகே.
பெரிய விஷயம்.
அதாவது இப்போ ஒரு ராஜ்யக்கார யாரும் வந்து செய்ய முடியாது. இதெல்லாம் ஒண்ணுமே யாருக்குமே பங்கு இல்லை.
ம்.
இப்போ நம்ம சார் நரேந்திர மோடி வந்து நமக்கு தந்தாலும் அவரை நாங்கள் பார்க்க முடியாது.
ம்.
எங்களுக்கு அவருக்கு எந்த ஒரு பந்தமும் இல்லை.
கண்டிப்பா.
உங்களுக்கு தெரியுமா?
ஆமா.
நான்லாம் அவர்கிட்ட போற போறதுக்கே இது பண்ணி ரொம்ப இதாக இருந்துச்சு எங்களுக்கு. எங்கள் டிபார்ட்மெண்ட்டு டைரக்டர் ஐஎஸ்ஆர் வந்தார். ஐஎஸ்ஆர் வர அங்கே கீழே தான் இருக்காங்க. அந்த இந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க.
ஸ்டேஜ்ல இருந்து கீழ.
வந்து நம்மகிட்ட அந்த அவர்கிட்ட போய் பேச முடியுது. அவ்வளவு செக்யூரிட்டி போட்டுருவாங்க அவங்க.
ம்.
அவங்ககிட்ட நம்ம போய் பேச முடியுது? பார்க்க கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு அது ஆண்டவன் புண்ணியத்தில் அது ஒரு இதுதான் இதுதான். ஆனால் நம்ம அதான் நான் எப்பவுமே சொல்கிறேன், நம்ம செய்கிறது எப்பவும் சத்தியசந்தமாக இருந்துச்சுன்னா, உண்மையாக செஞ்சோம்னா நமக்கு கிடைக்க வேண்டியது கரெக்டாக கிடைச்சிரும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏன்னா இது இப்போ இது இப்போ இந்தியாவிலே யாரும் வைத்தியம் இல்லாமல் இல்லை.
ஆமா.
மெடிசன் இல்லாம இல்லை, எத்தனையோ அலோபதி மெடிசன் இருக்கு, எத்தனையோ வைத்தியமார் இருக்கு, எத்தனையோ ஆஸ்பத்திரி இருக்கு. உங்களுக்கு புரியுதா?
ம்.
எம்பிட்ட மட்டும் இருக்குது, என்ன முடியாத கணக்குன்னு இருக்குது.
ஆமா.
அப்ப இவ்வளவும் இருந்துட்டு இது எனக்கு அந்த இது அந்த ஒரு இது கிடைக்குதுன்னா அதுக்குள்ள நம்ம உண்மையா ரீதியில நம்ம இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம இப்ப செஞ்சதுனாலதான் நமக்கு இது கிடைக்க முடியும். இல்லைன்னா அது வழி வெளியில வராது.
இதுல விஐபிஸாவே இருந்தாலும் உங்ககிட்ட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வந்து பார்க்க முடியும்.
ஆமா, நான் எனக்கு கிடைக்காது இல்லை, அப்பாயின்மெண்ட் கிடைக்காது இல்லை. நான் எனக்கு நேரத்துல தானே செய்ய முடியும்.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் வந்து உடனே உடனே செஞ்சு கொடுக்க முடியாது.
ம்.
யாரா இருந்தாலும் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்தா தான் எனக்கு வந்து நான் என் என் சௌகரியத்துல தானே நான் செய்ய முடியும்.
ஆமா.
ஆமா, அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி நான் என்னத்தையாவது எடுத்துட்டு போய் செய்ய முடியாதுல்ல.
கண்டிப்பா அது.
அப்போ அது நம்ம எல்லாமே செஞ்சு வச்சு ரெடி ஆக்கிட்டு அப்புறம் நாங்கள் சொல்லுவோம், எப்போ எப்போ இடம் கிடைக்குதோ அந்தந்த நேரத்தில் இத்தனை மணி முதல்ல இத்தனை மணி வரை உங்களுக்கு சார் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ.
அப்புறம் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் நேற்றெல்லாம் பார்த்தது நம்ம இது லோகாயுக்தா நீதிபதி, இங்கே உள்ள கேரளா நோ லோகாயுக்தா நீதிபதி மயன் தான் நேற்று வந்தாப்புல.
ம். ம்.
நீங்கள் பேட்டி எடுத்தீங்கல்ல, முத முத பேட்டி எடுத்தீங்கல்ல,
ஆமா, ஆமா.
ஆ.
அது லோகாயுக்தா இப்போ என்ன ம நீதிபதியோட மயன்.
பையன். சரி, சரி.
அவங்க மாமனார் தான் அந்த ரெண்டாவது பேசினவங்க.
ஓகே.
த்ரீ இயர்ஸ் முன்னாடி எனக்கு வந்து பேக் பெயின் இருந்தேன். ஸோ அந்த டைம்ல ரிலேட்டிவ்ஸ் தானே இந்த ஸ்ரீபத்ரா பாரம்பரிய சிகிச்சாலயம் வெள்ளூர் கோணம் ட்ரிவாண்டத்து இருக்குன்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த டைம்ல தான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி செல்வராஜ் முப்பனார் வைத்தியர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் இந்த கேஸ்ல. அவங்க வந்து டச் பண்ணியாலே சொல்லி தரும் என்ன உங்க பாடியில் என்னென்ன இஷ்யூ இருக்குன்னு அவங்க அவங்க சிங்கிள் டச்சிலே சொல்ல முடியும். அந்த மாதிரி எக்ஸ்பர்ட். ஸோ இது I would recommend to anyone who is having back pain related issues or neurological issues இல்லைன்னா போன் ரிலேட்டட் இஷ்யூஸ், அவங்க எல்லாமே இங்கே வர முடியும்.
The one specialty is he has no assistance. Here, this man alone is doing everything. Now I am sixty-eight. The secret of my energy, <laughs> Selvaraj Moopanar. I, I can do all the activities when I am in thirties.
அப்படியா?
ஆமா
சரி, சரி, சரி.
இல்ல, அவங்க ரொம்ப பயங்கர அபிப்பிராயமா சொல்லிட்டு போனாங்க.
ஆமா, அவங்க மாமனார் தான்.
ஆமா. ரொம்ப அவர் சொன்ன இதெல்லாம் ரொம்ப
அவருடைய கைராசி
அவங்களையெல்லாம் நம்ம சாதாரண நீங்கெல்லாம் போய் பார்க்க முடியாதவங்க எல்லாம் யாருக்குமே போய் பார்க்க முடியாது.
ஆ. ம்.
இவங்களையெல்லாம் நான் வந்து நம்ம கிட்ட வந்து அவங்க இதா இருக்காங்க, ஏன்னா அவ்வளவு இதா இருக்காங்கன்னா நம்ம உண்மையா இருக்கிறதுனால நம்ம கிட்ட வர்றாங்க.
ஆ. கண்டிப்பா.
இல்லைன்னா எப்பட்டோ ஆஸ்பத்திரி இருக்கு, என்னென்னமோ இருக்குது, அங்க போயிருப்பாங்கல்ல. உங்களுக்கு புரியுதா? அவங்க அவங்களுக்கு இல்லாத அவங்களுக்குன்னே பெசல இவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு பெசல டாக்டர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது.
கண்டிப்பா.
இதெல்லாம் விட்டு நம்மகிட்ட வர்றாங்கன்னா ஏன்னா அதுக்குள்ள அந்த உண்மை இருக்கிறதுனாலதான். நம்ம வந்து யாரையும் ஏமாத்தாம ஒரிஜினலாக செஞ்சதுனால தான் நம்மளை தேடி வர்றாங்க.
இப்போ இந்த எலும்பு முறிவுக்கு எல்லாம் மருந்து கொடுப்பீங்க, அந்த முறிஞ்ச எலும்புகளை சரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நேத்து அவர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இது எவ்வளவு நாளுக்குள்ள இந்த எலும்பு முறிவை சரி பண்ணுவீங்க? எவ்வளவு நாள் உங்ககிட்ட இருந்து அதை பார்க்கணும்?
எறும்பு முறிவு இருந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கூடி போனால் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள என்ன இருந்துமே தேய்மானம் வரை நான் மாத்திடுவேன்.
சரி.
தேய்மானம் இருக்குல்ல, தேய்மானம்னு சொல்லி ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி வருஷம் மொத்தம் இங்கனே நடக்காங்க.
ஆமா ஆமா.
அது ஒன்றும் இல்லை, நான் சும்மா நல்லா நடக்க முடியும். நாற்பத்தொன்னு நாள் தான், நாற்பத்தொன்னு நாளையில சரி பண்ணிடலாம்.
எலும்பு முறிவு வேற, எலும்பு தேய்மானம் வேற தானே?
தேய்மானம் வேற, தேய்மானமும் உருவு எல்லாம் எங்களுக்கு ஒண்ணுதான், அவங்களுக்கு வேற வேற.
ஆ. ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி சரி.
உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
அவங்களால முடியாது, ஆனா எங்களுக்கு முடியும்.
அது ரெண்டத்துக்குமே நாப்பத்தஞ்சு நாள்ல சரி பண்ணி கொடுத்துருவீங்க.
நாற்பத்தஞ்சு நாளையில சரி பண்ணிட்டுருவோம்.
இது உங்ககிட்ட இங்க தங்கியே தான் பாத்துக்கணுமா, இல்ல நீங்க அதுக்கான மருந்து குடுத்து அனுப்புவீங்க?
ஆமா, அது நம்ம தங்கித்தேன். நாற்பத்தொன்னு நாளுன்னா எல்லாருக்கும் நாற்பத்தொன்னு நாள் வரும், சிலருக்கு இருபத்தொன்னு நாளையில சரியாயிரும்.
சரியாயிரும்.
ம், அப்படியெல்லாம் இருக்கு. ஒரு ஒருத்தரோட இது வச்சுதான்.
சரி சரி.
ஆஹ் ஓ ஆமா, அந்த அந்த
உடம்ப பொறுத்தது. ம்.
உடல்வாகு, அஹ் உடம்புல உள்ள சக்தி, இதை பொறுத்து.
ஆமா. சரி.
அது ஒண்ணு. ரெண்டாவது எங்கிட்ட வர்றதுன்னு நாடி பார்ப்போம். நான் வந்து அவங்க சொல்றதா இருக்குது இல்லை, அவங்க என்னத்தையாவது ஒன்றா ப சொல்லிக்கிட்டு வருவாங்க நான் வியாதின்னு சொல்லி.
சரி. ம்.
அவங்க என்ன வியாதின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ம்.
முதல்ல அவங்க என்ன வியாதியா வந்திருக்காங்கன்னு கேட்டுக்கிறோம்.
சரி.
எல்லாம் கேட்டுட்டு நான் பார்ப்பேன். நான் பார்க்கையில எனக்கு தெரியும் என்ன வியாதிங்கிறது, எனக்கு நான் தான் கண்டுபிடிப்பேன்.
அது நாடி பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்களா?
அதுதான் நாடி வியாதி கண்டுபிடிக்கிறது.
அப்படியா? நாடி பார்த்துட்டா உங்களுக்கு அதுல என்ன ப்ராப்ளம்ன்றது தெரியும்.
என்ன ப்ராப்ளம் இருக்கு நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம்.
ஆ.
ஆனா அவங்ககிட்ட அவங்கள போத்திப்படுத்துறதுக்கு இல்லை, அவங்க சொல்ற வியாதியெல்லாம் எங்களுக்கு சொல்லணும்.
சொல்றது. அ. ம்.
அவங்களுக்கு என்ன வியாதியா இருக்கா எல்லாம் அவங்க சொன்னாத்தான் நாங்க வந்து கண்டுபிடிப்பேன். இதை பார்ப்பேன், நாடியே பார்ப்பேன், இல்லைன்னா பார்க்க மாட்டேன்.
ம். ம்.
சிலவன் வந்து என்கிட்ட நம்ம அவன் வந்து என்ன என்ன சோதனை பண்ற மாதிரி இப்படி கொண்டு வந்து கையை காட்டுவாங்க.
ஆ.
படம் என்னன்னு நம்ம ஒன்னாவது ஒருத்தன் அப்படியெல்லாம் நாங்கள் வேற இது பண்ண நேர வந்து அவங்க என்ன வியாதியோ பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கே வாடி இங்க வாங்க, சிலப்ப காரணம் அதுக்கு இங்கே என்னமா காரணம் இருக்கும். இவங்க இங்கதான் வலிக்குதுங்க வாங்க, எனக்கு இந்த இடத்துல பயங்கர வலி, ஏன்னா பிரச்சனை இருக்கு.
ம். ஆனா நீங்க வைத்தியம் பார்க்க வேண்டிய இடமா இருந்தா அது அங்கேயா இருக்கும்.
அப்ப அது என்ன காரணம்? அப்ப தான் காரணம் நோக்கு போறதுக்கு சிலப்ப இங்கே இருக்கும், சொல்ல முடியாது.
ஆ. சரி சரி.
சிலர்தான் அந்த இடத்துலயும் இருக்கும், சில சமயம் சில இந்த இடத்துல இந்த இடத்துலயும் இருக்கும்.
ம்.
காரியம் இந்த நரம்புல இருந்து கட்டு போயிட்டு அங்க போய் நீர் கட்டும், நீர் கட்டிட்டு அப்புறம் அங்க வலிச்சுக்கிட்டு இருக்கும், இங்க தெரியாது.
ஆ, சரி சரி. ஓ! பா.
அப்ப இங்க வைத்தியம் பார்த்தா தான் அங்க தீரும்.
ஆ. பரவாயில்லையே.
புரியுதா? அந்த மாதிரி எல்லாம் அதை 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 நாங்க தான் கண்டுபிடிப்போம். அவங்க
இதுக்கு உங்களுக்கு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் அதெல்லாம் எதுவுமே தேவைப்படல.
நான்லாம் செகண்ட் வந்து எனக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் வரண்ட தேவையில்லை. ஏன்னா அந்த காலத்துல ஸ்கேனும் இல்லை. உங்களுக்கு புரியுதா?
ஆமா. கரெக்ட் தான்.
இந்த காலத்துலதான் நமக்கு ஸ்கேனு அது இதுன்னு சொல்லி இருக்குது. அந்த காலத்துல ஒண்ணுமே இல்லை.
ம்.
அன்னைக்கு இந்த மாதிரி காசுக்காரங்களும் இல்லை.
ம்.
அன்னைக்கு உள்ள வைத்தியம்னா இப்படி இல்லை, நேரே மா மறிச்சு. அன்னைக்கு உள்ள வைத்தியம்னா நம்ம அவங்க என்ன வேலை விளைய வைக்கிறாங்களோ அதை கொண்டு வந்து சாமின்னு கும்பிட்டுட்டு போவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
நமக்கு காய்ச்ச வைப்போம்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன விளைய வைக்கிறாங்களோ அதை கொண்டாந்து இங்கே வச்சு நாங்கள் அதை வேக வச்சு எல்லாருக்கும் இது போடணும்.
பந்தி போடணும்.
இப்போ எலும்பு முறிவு, இந்த எலும்பு தேய்மானம் இதுக்கு சரி. இந்த வாதம், முடக்கு வாதம் அந்த மாதிரி.
முடக்கு வாதம் எல்லாமே இதுல தீரும்.
ஆ, இல்ல அதுக்கும் இதே மாதிரியான மருந்து.
இதே ட்ரீட்மெண்ட் தான்.
ஆ.
முடக்குவாதம்னு வர்றது அது இதே ட்ரீட்மெண்ட்ல தீரும். ஆனா முடக்குவாதத்துல ஒரு காரணம் வச்சா அது பின்ன வைரஸ் சம்பந்தமாயிட்டு வர்றது.
ஓ! சரி.
உங்களுக்கு புரியுதா?
சரி.
அது நம்ம தீர்த்து விட்டாலும் மீண்டும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழியும்போது மீண்டும் வரும்.
ஓ! அப்ப முடக்குவாதத்துக்கு வந்து தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கணும்.
ஆமா, அவங்க வந்து வருஷத்துல ஒரு ட்ரிப்பு செய்கிறது அவங்களுக்கு நல்லது.
ஆ, வருஷத்துல ஒரு தடவ செஞ்சா போதும்.
ஒரு தடவை செஞ்சா போதும்.
ஆ.
அப்ப வருஷத்துல ஒரு காலம் செஞ்சாதான் அவங்களுக்கு வந்து அது இருக்கும். காரணம் என்ன காரணம்னு வச்சாலும் அது வைரஸால இது அது இது ரெண்டு, அதாவது நம்ம இதுல ரெண்டு
வகை.
வைத்தியத்துல ரெண்டு விதம், மூணு விதம் இருக்கு.
ம், ம்.
சரி.
உங்களுக்கு புரியுதா? ஒண்ணு நரம்பு கம்ப்ளைண்ட், ஒண்ணு எலும்பு கம்ப்ளைண்ட், பின்னர் வைரஸ் கம்ப்ளைண்ட்.
ம். ம். ஓ! வைரஸ் கம்ப்ளைண்ட்டுமே நீங்க இந்த மருத்துவத்திலேயே தீர்த்துருவீங்களா?
ஆமா, வைரஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம இதுல வந்து செய்ய முடியும்.
இல்ல, சொல்லுங்க அந்த மூணு விதம். அதுக்கப்புறம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
இந்த வைரஸ் கம்ப்ளைண்ட்டுங்கிறது, இந்த வாதங்கிறதெல்லாம் வைரஸ் கம்ப்ளைண்ட்.
ஆ.
உங்களுக்கு புரியுதா? அது வைரஸ் சம்பந்தமா, அதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் ஆகும். அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு என்ன மாதிரி ஒரு பெயின் வரும். அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி அது அந்த அந்த உள்ள மல்ஜின்னு சொல்லுவோம். இந்த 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 இதுக்குள்ள ஒரு மல்ஜின்னு சொல்லுவோம்.
மஜ்ஜை. ஆமா. எலும்பு மஜ்ஜை. ஆமா.
அதெல்லாம் இந்த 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 வைரஸ் இருந்து அரி அரிச்சிடும்.
அரிச்சிரும். ம்.
அரிச்சு அதை இதாகிவிடும்.
சரி, சரி, சரி.
உங்களுக்கு புரியுதா?
ஆ.
அப்படி அப்படியே எல்லா இடத்துலையும் வரும் பொழுதுக்கு நமக்கு எலும்போட எலும்பு மோதமா நமக்கு வலிக்கும்.
ஆம்.
அதான் தேய்மானங்கிறது.
சரி, சரி, சரி.
உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
வாதத்தை அப்புறம் லாஸ்ட்ல தேய்மானமாக கூட்டாத்துருவாங்க.
ஓ!
முத வாதமா இருக்கு, அப்புறம் தேய்மானமாக கூட்டாத்துருவாங்க.
தேய்மானம் ஆயிரும்.
புரியுதா?
புரியுது.
அதை என்ன செய்யணும், நம்ம அதுக்கு நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சு இந்த இதுக்குள்ள மலிச்ச மீண்டும் வருத்தி வைக்கணும்.
ஆ.
இந்த இந்த வைரஸ் எல்லாம் மாத்திட்டு அடுத்து நமக்கு இந்த இந்த மூட்டுக்குள்ள இருக்கிற மலிச்ச நம்ம வந்து உருவாக்கி இருக்கணும்.
உருவாக்கணும் மறுபடியும்.
அதான் இயற்கையாயிட்டு உருவாக்கி இருக்கணும், பிடிச்சு நிற்க முடியும்.
ம்.
அப்படி இருந்தாலும் இவங்க வந்து கரெக்டா இப்ப நாற்பத்தொன்னு நாள் நின்று நம்மள்ட்ட பார்த்தோன்னா, ஆனா இங்க நம்ம பீஸ் கொஞ்சம் இதா இருக்கும், வெளியில இருக்கிறத காட்டிலும் காசு கூடுதல்னு சொல்லி அவங்க போயிடுவாங்க.
ஆ.
சிலவருக்கு போயிட்டாங்கன்னா இது என்ன செய்யும், இது வைரஸ் தானே, கொஞ்சம் வைரஸ் குறைஞ்ச என்ன கொஞ்சம் வைரஸ் கிடக்குமா, அந்த குஞ்சு வரைக்கும் மே மேலே வந்துடும்.
சரி. ஆ. சரி.
வைரஸுங்கிறது அதாவது இன்னும் பத்து சதமானம் இருந்தா போதும்.
ஆ. ம்.
அப்போ உங்களுக்கு தெரியாது. இது நம்ம நமக்கு பத்து சதமானம் நம்ம எப்பவுமே நம்ம சரீரத்துல ஒரு வைரஸ் இருக்கும்.
ம்.
அந்த வைரஸ் இருந்தா நமக்கு வியாதி என்னன்னு தெரியாது.
ம்.
அது ஒரு எண்பது சதமானம் ஆகும்போது நமக்கு வியாதியை வரும்.
சரி, சரி.
ஐம்பது சதமானத்துக்கு மேல கூட பார்த்தேன் வியாதி எனக்கு இந்த மாதிரி இந்த கை வலிக்குதா, இல்லை கால் வலிக்குதா, இல்லைங்க எனக்கு இருமல் வருது, இல்லை நான் ஒரு என்னமாவது வருதுங்கிறதுனா ஒரு ஐம்பது சதமான வைரஸுக்கு மேல கூடுனாத்தேன்.
ம். ம்.
ஐம்பது வயசு சதமான வைரஸுக்கு கீழே இருக்கையில ஒன்றும் செய்யாது.
செய்யாது.
பாக்கி நம்மளை எதிர் நம்மளை பிரதிரோத சக்தின்னு சொல்லி இருக்குல்ல,
ஆமா.
எ- நோய் எதிர்ப்பு சக்தி.
அப்புறம் எதிர்ப்பு சக்தி.
ஆம்.
ஆமா, அதாவது நமக்கு நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்குது.
ஆமா.
அந்த வைரஸ் நிறைய இருக்கு நம்மக்கிட்ட. உங்களுக்கு புரியுதா?
புரியுது, புரியுது.
அப்ப அது நம்மளை இதை சரியாக்கி வரையில அது ஏறி அங்க சரியாகி வரும்.
ஓ!
ம்.
உங்களுக்கு புரியுதா?
சரி.
ஆண்டவன் நம்மளுக்கு ஒன்னொன்னா பால்ட்டு பால்ட்டா தந்திருக்காரு. புரியுதா? அதை வந்து இதை வந்து ரொம்ப இதெல்லாம் நமக்கு என்ன வித்தியாபியாசத்துல படிக்க முடியாது. ஏன்னா புக்கில் எழுதி படிக்க முடியாது, புக்கில் எழுதி வராது.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இதை புக்கில் எழுதி வச்சாலும் தெரியாது.
ம்.
ஏன்னா நான் நாடி பார்க்குறேன், இந்த நாடி எப்படி நான் இங்கே புக்கில் எழுதி வைக்க முடியும்?
புக்ல வைக்க முடியும்.
நாடி பார்த்தா எனக்கு தான் தெரியும்.
ம்.
அதுக்குத்தான் நாங்கள்லாம் பதினெட்டு இருபது வருஷம் நம்மளுக்கு இருந்து கஷ்டப்படுறது ஒரு குருவிக்கிட்ட இருந்து.
ஓ!
இப்போ யாரும் செய்யாறில்லை. இன்னும் உள்ள காலம்லாம் இந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இப்போ உள்ளதெல்லாம் என்ன என்ன மற்ற ப படித்தத்திலேக்கு போவாங்க. அவங்க படிச்சாச்சுன்னா அது வேற, இந்த இதெல்லாம் போயிருக்கு.
ம். ம்.
ஏன்னா இது வந்து காலகால நில நின்னது.
ம்.
இது ரொம்ப பொறுமையோட படிக்க வேண்டது. அடுத்தவனுக்கு ரொம்ப சத்தியசந்தமாயிட்டு அடுத்தவனுக்கு கெடுதல் செய்கிறவனுக்கு இந்த தொழில் கொடுக்க மாட்டோம் நாங்கள். அந்த இது சத்தியம் சொன்னா எங்க குருக்கிட்ட இருந்து நான் படிச்சதுல பதினெட்டு வருஷம் படித்தேன்.
ஓ!
படிச்ச முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அவங்க பட்டமெல்லாம் கொடுத்துட்டாங்க.
சரி.
நாங்கள் வந்துட்டோம். புரியுதா? என்னால் லாஸ்ட்ல அவர் இறக்க போற நேரத்துக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாரு.
ம்.
ரெண்டு மணி நேரம் பயிற்சி தந்தார்.
ஆ.
புரியுதா? அந்த ரெண்டு மணி நேரம் பயிற்சியில தான் நாங்க இன்னும் பதினெட்டு வருஷம் படிச்சது ஒன்றும் இல்லைன்னு ஆச்சு.
ஐயோ!
பதினெட்டு வருஷம் சொல்லி தந்ததுல ஒன்றும் இல்லையே, அப்ப இவ்வளவு சொல்லி தரலையே.
ஆ.
அது அவரு அது என்ன ஆச்சுன்னா அம்மா இதுலனால அவரு சொல்லி தந்தாரு, வேற வெளியில கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி யாருமே அவங்க அவங்க ஒரு சீக்கிரட்டா வெளியில விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ. கண்டிப்பா.
புரியுதா? நீ எப்படிப்பட்ட ஆளு, நம்ம பெத்த புள்ளையா இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவன் துருவப்படுத்தினா போச்சுல்ல.
கண்டிப்பா.
பெத்த புள்ளையா இருந்தாலும் நமக்கு பிள்ளைக்கு உடனே கொடுத்துட மாட்டான்.
ம்.
அவன் அவன்கிட்ட எப்படி இருக்கு, அவன்கிட்ட என்ன சுபாவம் எல்லாம் எப்படி. ஏன்னா ஒரு ஆணை காப்பாத்துறதை காட்டிலும் நசிப்பிக்கிற ரொம்ப அழிக்கிறது ரொம்ப கஷ்டம்,
அ- அழிக்கிறதுக்கு நிறைய பேர்
சரி.
ஈஸி.
ஈஸி.
ஆ.
நீங்க மனசுல காப்பாத்துறதுன்னா நாள்கள் எடுக்கும், அழிக்கிறதுக்கு செகண்ட் போதும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் ஒண்ணு பிடிச்சா போதும், நீங்க விழுந்து எதுவுவீங்க.
போதும். ஆ.
புரியுதா?
புரியுது.
அதுதான். அப்ப நம்ம என்னத்துக்கு அந்த மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒருத்தனை கொன்னுட்டால் அந்த அவன் வாழ்ற காலம் மொத்தம் அவன் என்னென்ன அனுபவிக்க இருக்கு அதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டே சாகணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அது வேற ஒரு ரீதி.
ம்.
அது கொண்டு நம்ம படிச்சுட்டா இதெல்லாம் செய்ய மாட்டோம்.
ம்.
ஆத்மீயதாயிட்டு ரொம்ப படிக்க இருக்கு.
ம்.
அது கொஞ்சம் பேசுவோம், அப்புறம் பேசலாம்.